சுகப்பிரசவத்தை கொடுக்கிற பெண் தெய்வம், தாய் போல அரவணைக்கிற பெண் தெய்வம், மகப்பேறு பெண்களை தன்னுடைய பிள்ளைகளாக கருத்தரித்த நாள் முதல் அந்த பிள்ளை பிறக்கும் கணம் வரை காத்து நிற்கிற பெண் தெய்வத்தை தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்களுக்காக நான் தெரியப்படுத்த ஆசைப்படுறேன். யாருங்க அந்த பெண் தெய்வம்? தாய் பேச்சி பெரியாச்சி. அந்த ஆதிசக்தியோட அம்சம் அந்த பெரியாச்சி இருக்காங்கல்ல, அந்த பேச்சி தான் பெண்களோட தெய்வம் தான் சொல்லணும். ஏன் பெண்களோட தெய்வம்னு சொல்லணும் அப்படின்னா, எல்லா மகப்பேறு பெண்களும் எல்லா நிறைமாத கர்ப்பிணி பெண்களும் கண்டிப்பாக அவசியமாக வணங்க வேண்டிய பெண் தெய்வம் தான் இந்த பெண் தெய்வம். இந்த பெண் தெய்வத்தை வணங்குறதுனால என்னங்க நடக்கும், என்ன கிடைக்கும்? கர்ப்பிணி பெண்களுக்கு, நிறைமாத பெண்களுக்கு, சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, முதல்ல மன வலி குறையும், உடல் வேதனை குறையும், அதே சமயம் சுக பிரசவத்தை வரமா கொடுக்கிற பெருந்தெய்வம் தான் தாய் பெரியாச்சி பேச்சி. சரி, இந்த பேச்சியை ஏன் எல்லா பெண்களும் வணங்கணும், என்ன காரணம் அப்படின்னா, இந்த தெய்வத்தை குலதெய்வமா கொண்ட பெண்களுக்கு தாய் ஒன்று அல்லங்க, இந்த பேச்சி பெரியாச்சி தாய் தான் அவங்கள தாய்க்கும் மேலான தாயுமானவளா விளங்குறது இந்த தாய் பேச்சு. சரி, இந்த தாயை எப்படி வணங்கணும், அதை அந்த தெய்வத்துக்கு பிடித்ததை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த அம்மா என்ன பண்ணும் அப்படின்னா, அதாவது எப்படி சொல்றது, தன்னுடைய குல மக்களுக்கு, தன்னுடைய குலத்துல இருக்க பெண்களுக்கு இந்த மகப்பேறு குழந்தை வரத்தை கொடுக்கிற தாயும் அவதான், அந்த குழந்தைய சுகப்பிரசவமா பெற்றெடுத்து கொடுக்கிற தாயும் அவதான். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, குழந்தைகளை விரும்பி அந்த குழந்தைகளை காத்து நிக்கிற தெய்வமா இருந்தாலும் அந்த மகப்பேறு பெண்களுக்கு மருத்துவச்சியாக வைத்தியச்சியாக கடைசி வரைக்கும் கைபிடிச்சு காத்து நிக்கிற தெய்வம் தான் தாய் பேச்சி. அவங்க பேச்சியை பத்தி உண்மையா நடந்தத நிகழ்வுகளை, ஒரு அம்மா இருக்காங்க, அதே மாதிரி நிறை மாதம் 7-8 மாதங்களை தாண்டி அப்ப அவங்களுக்கு இடுப்பு வலி. அப்ப என்ன பண்றாங்க, அந்த அந்த பெண்மணியோட அம்மா என்ன பண்றாங்க, மா வலி தாங்க முடியல அப்படின்னு அந்த பெண்மணி கத்தி கதறி அழுகும்போது அந்த அம்மா என்ன பண்றாங்க, அந்த அம்மாவோட குலதெய்வம் தாய் பேச்சு, அந்த அம்மாட்ட போய் பேச்சிட்ட போய் மண்டி ஓட்டு, அத்தா என் பிள்ளை இப்படி வலி வேதனை தாங்காம துடிச்சு அழுகுதே, உன் கண்ணுக்கு தெரியலையா, என் பிள்ளைக்கு அந்த வலியை குறைச்சு என் பிள்ளைக்கு ஒரு ஆறுதலா நீ நிக்க கூடாதா அப்படின்னு கண்ணீர் மல்க ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. அன்று இரவு அந்த தாய் பேச்சியே அந்த அம்மா வீட்டுக்கு வருது. வீட்டுக்கு வந்து அந்த பெண்மணிக்கு இருக்கிற அந்த வலி, அந்த வலிய அதனுடைய அந்த நிறைமாத அந்த வயிற்றுல கைதொட்டு அந்த குழந்தையையும் அந்த பெண்மணியையும் ஒரு மருத்துவச்சி போல தொட்ட கணம் அந்த பெண்மணிக்கு வலி விலகுது. அதே சமயம் ஒரு தெய்வம் அனுசரிச்சா, பக்கத்துல இருந்தா, அரவணைச்சா எப்படி உணர்வோமோ அது மாதிரி அந்த பெண் தெய்வம் அந்த பெண்மணி உணர்றாங்க. அதாவதுங்க, பேச்சு இருக்கிற குல தெய்வங்கள் எல்லாரும் பாக்கியசாலி பெருமக்கள். ஏன் அப்படின்னா அன்புக்கு, பக்திக்கு, பாசத்துக்கு கட்டுப்பட்டு நியாயமா நிக்கிற தெய்வங்க. ஒரு ஆள் இல்லாட்டினாலும் இன்னொரு ஆளை, என் பிள்ளை ரொம்ப வலியா இருக்கத்தா, எனக்கு ஆளு துணைக்கு வேணும் அப்படின்னு தன்னுடைய அக்காவை ராக்காய துணைக்கு அழைச்சு வந்து தாம் பெண் பிள்ளைகளை பாதுகாக்கிற தெய்வம் தான் அந்த தாய் பேரரசி, மருத்துவச்சி, பெரியாச்சி, பேச்சி. சரி, இந்த அம்மாவுக்கு பிடிக்கிறது என்ன அப்படின்னா சீல பிள்ளைம்பாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு வரத்தையும் அதே சமயம் அந்த பித்ரு தோஷத்தையும் நீக்கி கொடுக்கிற பெருந்தெய்வம் தான் இந்த தாய் பேச்சு. இந்த பேச்சிய குலசாமியா இருக்கிறவங்க இது மாதிரி வாரிசு விருத்தி இல்லைன்னு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. குழந்தை இல்லை அப்படின்னு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. எந்த பெண்மணி இது போன்ற கவலைகள் இருக்காங்களோ அந்த பெண்மணி அந்த தாய் முன்னாடி போய் மண்டியிட்டு மடிப்பிச்சை கேட்டாலே போதுங்க, பிள்ளை வரத்தை அள்ளி சக்கரை சிரிப்போட அந்த தாய் வரத்தை கொடுத்துரும். வரத்தை கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, அந்த பிள்ளைய அந்த சாமி கண்ணுல வாக்குற வரைக்கும் பிள்ளை கொடுத்த சாமி, அந்த பிள்ளைய எடுக்கிற சாமி, அந்த மருத்துவச்சியாவும் அந்த தாய் பேச்சு இருக்கும். சத்தியமான உண்மை எவ்வளவோ பெருமக்களுக்கு நடந்திருக்கு. இப்ப ஒரு வேண்டுதல் வைக்கலாம், தாயே என் பிள்ளைக்கு ஒரு வாரிசு விருத்தியை கொடு, என் பிள்ளைக்கு ஒரு பெண் பிள்ளைய ஒரு ஆண் பிள்ளைய, என் பிள்ளைக்கு இந்த தோஷத்தை நீக்கி கொடு, உனக்கு நான் ஒரு சீலை கை பிள்ளை எடுத்து ஒரு பொம்மை எடுத்து வைக்கிறேன், உனக்கு ஒரு பட்டு எடுத்து வைக்கிறேன், உனக்கு ஒரு சூளை எடுத்து வைக்கிறேன், உனக்கு நிறக்க நிறக்க தலையில தழுக உனக்கு நான் வணங்கி நிலமாலையோட உன்னைய நான் வணங்கி வர்றேன் அப்படின்னு ஒரு வேண்டுதல் வச்சா போதுங்க. கூப்பிட்ட குரலுக்கு, பெண்கள் கூப்பிட்ட குரலுக்கு, அதுவும் மகப்பேறு பெண்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து காக்கிற தாய் தாங்க பேச்சு, பெரியாச்சி, மருத்துவச்சி.
சரி, இன்னைக்கு இந்த பதிவின் மூலமா தாய் பேச்சிய குலசாமியா கொண்டவங்களுக்கு ஒரு சில விஷயங்களை நினைவு கூற ஆசைப்படுறேன். பெண்களுக்கு மன வலி வருதா, உடல் வலி வருதா, இது போன்று மகப்பேறு நிறைமாத வலி வருதா, அந்த நேரங்கள்ல உங்க தாய் பேச்சியை நீங்க நினைங்க, உடனுக்குடனே சரியாகும். ஆண்களுக்கு அந்த குல மக்களுக்கு வாரிசு இல்ல, பித்ரு தோஷம் இருக்கு அப்படிங்கிற மக்க அந்த தாயை நினைங்க, சரியாகும். அதே சமயம் நிறைய தீய வினைகளுக்கு சிக்கி கஷ்டத்திலையும் கண்ணீரிலையும் வேதனையிலையும் சிக்கி நிக்கிற அந்த மக்க அந்த தாய் பேச்சியை நினைங்க, உங்களை சுத்தி ஒரு பாதுகாப்பு கவசத்தை அந்த தாய் உருவாக்கி கொடுக்கும். எவ்வளவோ எல்லைகள்ல இந்த உலகத்தை காக்கிற ஆதிபரா சக்தியோட அம்சம் அந்த பேச்சு தலைமை தெய்வமா பல இடங்கள்ல ஒய்யாரமா சிங்காரமா வீட்டு இருக்கிறாங்க. அந்த தெய்வத்தை பரிபூரணமா நாம நாளும் வணங்கி வரணும். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த உலகத்திற்கு எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த ஆதி சிவனுக்கு அதே சமயம் அந்த சக்திய, அந்த தெய்வத்துக்கே சக்திய கொடுக்கிற அந்த வல்லமைய அந்த மக்களுக்கு, வலிதோங்கி நிக்கிற மக்களுக்கு அந்த சக்தியை கொடுக்கும். அப்ப ஒரு அச்சம் இருக்காது, ஒரு தைரியம் கிடைக்கும். எந்த ஒரு செயலையும் எதிர்த்து நின்று சண்டையிடும் அந்த வல்லமைய அந்த தாய் பேச்சு கொடுக்கும். அதாவதுங்க எப்படி சொல்றது அப்படின்னா, எல்லா எல்லைகள்லையும் எப்படா என் பிள்ளைங்க வரும்னு மொத ஆளா நின்னு காத்து நிக்கிற தெய்வங்கள்ல ஒரு தாய் தாங்க பேச்சு. என் பிள்ளைங்க எப்படா என் எல்லைக்கு வரான், எனக்காக எப்ப என்ன கொண்டு வரும் அப்படின்னு எதிர்பார்த்து நிக்கிற தெய்வம் தான் தாய் பேச்சு. ஒரு சில எல்லைகள்ல ஏழ்மையாவும் இருக்கும், ஒரு சில எல்லைகள்ல இளவரசியா பெரும் அரசியாவும் இருக்கும். அதே சமயம் ஒரு சில எல்லைகள்ல காவல் தெய்வமா அந்த தாயை தாண்டி தான் யாராக இருந்தாலும், ஒரு அரும்பு துரும்பா இருந்தாலும் தாண்டி போக முடியும். அப்பேற்பட்ட வல்லமை கொண்டவங்க தான் அந்த தாய் பேச்சு. இன்னைக்கு இந்த பதிவுல இந்த தாய் பேச்சியை நான் குறிப்பிட்டு ஏன் மகப்பேறு பெண்களுக்கு கொடுக்குறேன் சொல்றேன் அப்படின்னா, எந்த தெய்வம் இந்த தெய்வம் குல தெய்வமாக இல்லாமல் இருந்தாலும் எல்லா பெண்களும் எல்லா சகோதரிகளும் எல்லா தாய்மார்களும் எப்போதெல்லாம் உங்களுக்கு மனவலி உடல் வலி சொல்ல முடியாத, யாருகிட்டையும் சொல்ல முடியாத அந்த வலி வருதோ அப்போது நீங்க நினைக்க வேண்டிய ஒரே பெண் தெய்வம் அந்த தாய் பேச்சு. அந்த தாய்கிட்ட சொல்லுங்க, உங்க கவலைகளை சொல்லுங்க, உங்க வலிகளை சொல்லுங்க, உங்க கண்ணீரை அந்த அம்மாவோட காலில் காணிக்கையா வைங்க. அந்த அம்மா முகம் பார்க்க, அந்த பார்த்த முகம் உங்களுக்குள்ள இருக்கிற அனைத்து வலிகளையும் அந்த அம்மா அந்த அம்மாவுக்கு உள்ள வாங்கிக்கிறோம். அப்ப பேச்சிய எப்பேற்பட்ட தெய்வத்தை நாம வச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு பெருமை படைச்ச மக்களாகவும் நீங்க இருப்பீங்க. சரி, கடைசியா பேச்சு, அந்த தாய் பேச்சு எப்படி சொல்றது அப்படின்னா, அக்கா தங்க பேச்சியும் ராக்காயும் வழக்கையா இடக்கையா அந்த குலமக்களுக்கு இருப்பாங்க. அதே சமயம் அந்த தாய் எல்லாம், அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, இது எல்லாமே இருக்கட்டும், இது எல்லாமே இருந்தாலும் இந்த எதிர்மறை சக்திகள் இருக்குல்ல, இந்த தீய வினைகள், அந்த தீய வினைகளுக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த தாய் இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் தன்னுடைய காலில் பஸ்பமாக்குற வல்லமை அந்த ஆதிபராசக்தியோட அம்சம் அந்த பேச்சுக்கு இருக்கு. அதனால சொல்றேன், வீட்டுல அனுதினமும் வணங்க பெண்கள் கண்டிப்பா இடைவிடாமல் வணங்கி வாங்களேன். நீங்க உணர்வீங்க, அந்த தாய் பேச்சு உங்களை கட்டி அணைக்கிறத நீங்க உணர்வீங்க அப்படின்னு இந்த பதிவை இந்த தாய் பேச்சுக்கு சமர்ப்பிச்சு எல்லா பெண்களுக்கும், சகோதரிகளுக்கும், தாய்மார்களுக்கும், மகப்பேறு பெண்களுக்கும் அந்த ஆதிபரா சக்தியின் அம்சம் அந்த பேச்சியை குலதெய்வமாக கொண்ட எல்லா பாக்கியசாலி பெருமக்களுக்கும் இந்த பதிவை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.